அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒப்பிலா நாயகி உடனுறை நித்திய சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் திருநெடுங்களம். இது திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் பாரத் மிகுமின் நிறுவனம் இருக்குது, அதாவது பெல் நிறுவனம் இருக்குது. அதை தாண்டி துவாக்குடை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து இடதுபுறம் போகக்கூடிய சாலையில் சென்றோன்னா சுமார் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயிலை நம்ம அடையலாம். திருச்சியிலிருந்து நேரடி பேருந்து வசதியும் இருக்குது. திருச்சியை அடுத்துள்ள திருவெறும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரையில் இருக்கக்கூடிய எட்டாவது சிவத்தலமாகும். இந்த திருக்கோயில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அந்த காலத்தில் இந்த பகுதி முழுசும் நல்லா பசுமை படர்ந்து கழனிகளாக, அதாவது நெல் வயல்களாக இருந்தது. அதனால் இது வந்து திருநெடுங்களம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இதுவே பிற்காலத்தில் மருவி திருநெடுங்குளம் அப்படின்ற பேர் வந்தது இதுக்கு. முந்தைய காலத்தில் இந்த திருநெடுங்குளம் ஒரு வாழ்வாந்தார் கோட்டை அப்படின்ற ஜமீனோட கட்டுப்பாட்டில் இருந்தது. ஜமீனுக்கு சொந்தமான காராம் பசுக்கள் வந்து இந்த திருநெடுங்குளம் காட்டுப்பகுதியில் மேய்ச்சலுக்கு வரும். அதில் ஒரு பசு மட்டும் பால் வற்றி போய் வெறும் மடியோடு திரும்பிச்சு. இதை பார்த்துட்டு ஜமீன் ஆட்களுக்கு சந்தேகம் வந்தது. அவங்க மறைஞ்சிருந்து அந்த பசுவை கண்காணிக்கிறாங்க. அப்போது வந்து அது ஒரு புதர்கிட்ட போய் தானாகவே பாலை அந்த புதரில் சொரியுது. அதை பார்த்த ஜமீன் ஆட்கள் பசு பாலை சுரந்த இடத்துல வந்து மண்வெட்டி கொண்டு வெத்து வெட்டி பார்க்குறாங்க. அப்போ பூமிக்குள்ளே சுயம்புவாக முளைச்சிருந்த சிவலிங்கம் மண்வெட்டியால் வெட்டுப்படுது. பூமிக்குள்ளேருந்து பால் வந்து வெளியே பீறிட்டு அடிக்குது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஜமீன்தார் அந்த இடத்துக்கு ஓடி வந்து உடனடியாக அங்கே வந்து சிவனுக்கு சின்னதாக ஒரு ஆலயம் எழுப்பினார் அப்படின்னு செவி வழி செய்தி சொல்லுது. இந்த கோயிலுக்கு பல மன்னர்கள் வந்து திருத்தொண்டு செஞ்சுருக்காங்க. அதை வந்து கோயிலில் இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஆதித்த சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜராஜன், சுந்தர பாண்டியன், போசல மன்னன் வீரராமநாதன், விஜயநகர மன்னர்களான விருப்பண்ண உடையார், வீரநாராயண உடையார், வீரபிரதாபர், புஜபலராயர், தேவராயர், கம்பரச தேவ மகாராயர் அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு பெருந்தொண்டு செஞ்சுருக்காங்க. இந்த கோவில் இரண்டு கோபுரங்களுடனும் இரண்டு பிரகாரங்களுடனும் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. கோயிலுக்கு முன்னால், அதாவது கிராம சாலையை தாண்டி எதிர்ப்புறம், கோவிலின் எதிர்ப்புறம் திருக்குளம் அமைந்திருக்கின்றது. இதற்கு சுந்தர திருக்குளம் என்று பெயர், அதாவது சுந்தர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. கோவிலின் நுழைவாயிலில் இடதுபுறம் விநாயகர் சன்னதியும் வலதுபுறம் கருப்பண்ண சுவாமி சன்னதியும் அமைந்திருக்கின்றது. நோய்வாய்ப்பட்டவர்களும் தீராத நோய் உள்ளவர்களும் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் இந்த கருப்பண்ணசாமியை வழிபட்டு பலன் பெறுகின்றனர்.
இதை தாண்டி உள்ளே நுழைந்தால் ஐந்து நிலை கோபுரம் இருக்கின்றது. அதில் அழகிய சுதை சிற்பங்களுடன் சமீபத்தில் இது கட்டப்பட்டிருக்கின்றது. முற்காலத்தில் கட்டப்பட்ட கோபுரங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. பழங்கால கோபுரம் தற்போது இல்லை, இது புதியதாக கட்டப்பட்டுள்ளது. ஆனால் எழிலாக அமைந்துள்ளது. இந்த கோபுர வாசல் வழியாக உள்ளே போனோம்னா கொடிமரமும் பலிப்பீடமும் இருக்குது. வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் திருக்கல்யாண மண்டபமும் அம்பாள் சன்னதியும் இருக்குது. தெற்கு நோக்கிய சன்னதியில் அம்பாள் வந்து நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தர்றாங்க. இது அகத்தியர் வழிபட்ட தலம் அப்படின்றதால இது வடக்கு வெளிப்பிரகாரத்தில் அகத்தியருக்கு தனி சன்னதி இருக்குது. அதுக்கு எதிரிலேயே அகத்தியருக்காக ஒரு தீர்த்த கிணறும் அகத்தியர் ஏற்படுத்திய தீர்த்த கிணறும் இருக்குது. இந்த கிணத்துல எப்பவும் நீர் வற்றவே வற்றாது. இறைவன் வழிபாட்டுக்காக தன்னுடைய கட்டை விரலை அழுத்தி இந்த தீர்த்தத்தை உண்டாக்கினார் அப்படின்னு செவி வழி செய்திகள் சொல்கின்றது. அதே மாதிரி தெற்கு பகுதியில் நால்வர் சன்னதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சிற்ப உரல் இருக்கின்றது. இது ரொம்ப அழகான வேலைப்பாட்டோட இது இருக்கின்றது. பழங்கால சிற்ப உரல் இது. இந்த சிற்ப உரலில் விரலி மஞ்சளை இடித்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறதா ஒரு தீராத நம்பிக்கை இருக்கின்றது. ஒவ்வொரு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ராகு கால நேரத்தில் இந்த பூஜை இங்கு தவறாமல் மிக விசேஷமாக நடக்கின்றது. தென்கிழக்கில் சோமாஸ்கந்தரும் சந்திரசேகர் சன்னதிகளும் இருக்குது. தெற்கு பிரகாரத்தில் சப்த கன்னியர்களும் தட்சிணாமூர்த்தியும் ஐயனாரும் அருள் பாலிக்கிறார்கள். கன்னி மூலையில் வலம்புரி விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. மேற்கு பிரகாரத்தில் தெய்வானையோட முருகருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த முருகர் வந்து அருணகிரியால் பாடல் பெற்றவர். திருப்புகழ் பாடல் இருக்கின்றது. தெற்கு பக்கத்தில் உபயநாச்சருடன் வரதராஜ பெருமாள் சன்னதியும் இருக்குது. இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி ரொம்பவே விசேஷமானவர். இவர் யோக தட்சிணாமூர்த்தி. சப்த கன்னியர் வழிபாடும் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகின்றது. குறிப்பாக வராகிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றது. பிரகாரத்தில் உள்ள பழைய கற்சிற்பங்களை பார்க்கும் பொழுதே இந்த தொன்மை நமக்கு விளங்கும். உள்ளே கருவறையில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்துவிட்டு சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் சற்று தள்ளி வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். மற்ற கோயில்களில் நடுநாயகமாக விளங்கும் ஈசன் திருநெடுங்குளத்தில் மூலஸ்தானத்தில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்த நிலையில் இருக்கின்றார். இங்கு சிவலிங்கம் மட்டுமே இருந்தாலும் சிவன் சக்தி இருவருமே இருப்பதாக ஐதீகம். கோயில் கருவறையில் பார்வதி அரூபமாக உள்ளதாக ஐதீகம். இதனால் மூலஸ்தானத்தின் மேல் இரண்டு விமானங்கள் இருக்கின்றது. காசிக்கு அடுத்தபடியாக இங்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கின்றது. சிவனை நோக்கி அன்னை பார்வதி இந்த தலத்தில் தவம் இருந்தால் பார்வதியின் தவத்தை மெச்சிய இறைவன் அவள் அறியாது வேறு வடிவில் வந்து தேவியை கைப்பிடிக்கிறார்.
இக்கோயிலின் தல விருட்சம் கஸ்தூரி அரளி மற்றும் வில்வ மரம் அகத்தியர் சன்னதிக்கு அருகில் அமைந்திருக்கின்றது. இங்குள்ள நவகிரக சன்னதியும் விசேஷமானது. இதில் சூரியன் தனது இரு மனைவிகளுடன் கிழக்கு திசை நோக்கி மற்ற அனைத்து கிரகங்களும் சூரியனை பார்த்தவாறு காட்சியளிக்கின்றது. பிரதோஷ வழிபாடு இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நடராஜருக்கு ஆறு கால பூஜையும் நால்வருக்கு அவர்களுக்குரிய நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றது. ஆடி வெள்ளியில் சிறப்பு வழிபாட்டு பூஜை நடத்தப்படுகிறது. இதை தவிர ஆடி மாதத்தில் ஏழு முதல் பனிரெண்டாம் தேதி வரை, அதாவது தமிழ் மாத நாட்கள் ஏழு முதல் பனிரெண்டாம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சூரிய ஒளி இறைவன் மீது விழும் நிகழ்வு சூரிய பூஜையாக நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் முதல் தேதியில் தமிழ் புத்தாண்டு அன்றும் வைகாசி விசாக நட்சத்திரத்தன்றும் சுவாமி அம்மன் புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெறும். கோவில் காலை ஆறரை மணி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து துவாக்குடி வந்து அங்கிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்துள்ளது. மதுரை போன்ற மத்திய மாவட்டங்களில் இருந்தும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், கரூர், கோவை, ஈரோடு, நீலகிரி போன்ற மாவட்டங்களிலிருந்தும் வருபவர்கள் மத்திய பேருந்து நிலையம், பால் பண்ணை, அரியமங்கலம், காட்டூர், திருவெறும்பூர், துவாக்குடி வழியாக திருநெடுங்களயத்தை வந்தடையலாம்.
போறதுக்காக திருப்பியும் வீடு இருக்குறீங்க.
நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலிருந்தும் சென்னை போன்ற வட மாவட்டங்களிலிருந்தும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களிலிருந்தும் வருபவர்கள் நம்பர் ஒன் டோல்கேட், புதிய கொள்ளிடம் பாலம், திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை, பழைய பால் பண்ணை, அரியமங்கலம், காட்டூர், திருவெறும்பூர் து வழியாக துவாக்குடி வந்து அங்கிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்து சேரலாம். நமது முன்னோர்கள் முக்காலமும் உணர்ந்தவர்கள். அதனால்தான் பல திரு பழமையான திருக்கோயில்கள் அந்நியர் படையெடுப்பால் முற்றிலும் சேதப்படுத்தப்பட்டாலும் அவற்றின் சாநித்தியம் குறையாமல் இன்றளவும் புதுப்பிக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகின்றது. இதற்கு முக்கிய காரணமாக கருவறையின் கீழ் சுமார் முப்பது நாற்பது அடி ஆழத்தில் அந்தந்த திருத்தலத்திற்கே உரிய சிறப்பான த செப்பு தகடுகள் மந்திரம் உருவேற்றி பதிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால்தான் இன்றளவும் சாநித்தியம் குறையாமல் திருக்கோயில்களில் ஈசன் நமக்கு அருள் பாலிக்கின்றார். சம்பந்தர் இந்த தலத்து இறைவன் மேல் பாடியுள்ள திருப்பதிகம் இடர்களையும் திருப்பதிகம் என்று போற்றப்படுகின்றது. இந்த பதிகத்தில் உள்ள பத்து பாடல்களிலும் இடர்களையாய் என்று குறிப்பதை பார்க்கலாம். இடர்கள் நீங்கி இன்பம் பெற இந்த பதிகத்தை படித்து வந்தால் நலம் பெறுவது உறுதி. இந்த தல இறைவனையும் அம்பாளையும் வழிபட்டு இந்த பதிகத்தை, இடர்களையும் பதிகத்தை நாள்தோறும் ஓதி வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.